என்ன துளசி, அம்மா பூமாரி எல்லாம் சாப்பிட்டாங்களா? அப்பதான் சாப்பிட்டுச்சா?
ஆமாங்க மாமா, எல்லாரும் சாப்பிட்டாங்க. அத்தை அப்பத்தா வீட்டுல போய் படுத்துக்கிட்டேன் அப்படின்னாங்க. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு முடியலையா, அங்க படுத்துக்கிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. பூமாரி என்னமோ தெரியல, சீக்கிரமே சாப்பிட்டுட்டு போய் படுக்க போயிட்டா.
இவ்வளவு என்ன இன்னும் காங்கல? கொலுசு வாங்கி வச்சிருக்கோம், சர்ப்ரைஸா குடுக்கலாம். நீ சாப்பிட்டியா? இந்த ஒரு ரூபாய் சாப்பிடு.
அட வேண்டாம் மாமா, நான் அப்பதே சாப்பிட்டாச்சு, பெசாட்டு இருங்க.
என்னடா சரவணா தனியா சிரிச்சுக்கிட்டு இருக்க? ஏன் பொன்னி வந்து பரிமாறினா தான் சாப்பிடுவீங்களாக்கும்?
ஆமா மாமா, நம்மெல்லாம் பரமாறினா சாப்பிடுவாரா என்ன? அவங்க பொண்டாட்டி வந்துட்டாங்கல்ல, பொண்டாட்டி வந்து வச்சாதானே சாப்பிடுவாங்க. இந்தா கூப்பிடுறேன், பொன்னி.
ஐயோ இல்ல, நீ ஒரு காமெடி ஒண்ணு செல்ல பார்த்தனா அதை நினைச்சு சிரிச்சிட்டு இருக்கேன். இல்ல நீ யார் வச்சாலும் நான் சாப்பிடத்தான் செய்வேன். நான் அப்படி சொல்லவே இல்லையே. இன்னைக்கு என்ன கறியெல்லாம் நிறைய தொடுகறி வச்சிருக்கு. இன்னைக்கு என்ன விசேஷமா? யாருக்காவது பிறந்த நாளா?
இல்லைங்க, நானும் பொன்னி இன்னைக்கு சேர்ந்து சமையல் பண்ணோமா, அதான் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டுமே ரெண்டு பொரியல் வச்சோம்.
என்ன என்ன பொன்னியா?
ஆனாலும் அண்ணனும் தம்பி ரொம்ப ஓரத்தம் போறீங்க. எனக்கு சமையல் ஒன்றும் அந்த அளவு ஒன்றும் மோசம்னு சொல்ல முடியாது. நான் இன்னைக்கு ஒன்றும் சமையல் பண்ணல, காய் தான் கட் பண்ணி கொடுத்தேன். அக்கா தான் சமைச்சாங்க. போதுமா, தைரியமா சாப்பிடலாம்.
அப்பாட, நானும் பொன்னி தான் சமைச்சாலும் நினைச்சு பயந்துல போனேன். அட நானும் தானே, அன்னைக்கு சாப்பிட்டதே போதும் போதும் ஆயிருச்சு. என்னன்னே
போங்க தான், எல்லாரும் சேர்ந்து என்ன கிண்டல் பண்ணுவீங்க. ஏன்க்கா அன்னைக்கு அம்புட்டு மோசமாவா சமையல் பண்ணேன்? என்ன காய்கறி மாத்திரம் லேசா தீஞ்சிருச்சு. அதை கூட நான் ஆல்ட்ரேஷன் பார்த்து யூடியூப்ல எப்படி பண்றதுன்னு பார்த்துட்டு நல்லா தான் வச்சிருந்தேன். நானும் சாப்பிட தானே செஞ்சேன். போங்க, என்னை கிண்டல் பண்ணிட்டு எல்லாரும் சேர்ந்து பண்ணுவீங்க. நான் போறேன். கார்த்தி ஏன் இப்படி சொன்னாரு? அவர் இப்படி பேசுறதே கிடையாது. எம்புட்டு நாள் ஆகுது, என்னை ஒரு வார்த்தை சீ போன்ட்டு அவர் பேசினதே இல்லை, நானும் அவரை பேசினது இல்லை. நல்லா தான் போயிட்டு இருந்து எனக்கு என்ன ஆச்சுனே தெரியலையே. வீட்டுக்கு போனாலும் அத்தை என்னமோ வேண்டாம் வெறுப்பா பேசுறாங்க. இவர் போன் போட்டா சும்மா ஏன் ஓத்திரப்படுத, சும்மா போன் போடாத, எனக்கு தேவைன்ட்டு நான் போன் போடுதேங்காரு. என்ன நடக்குதுன்ட்டு எனக்கு ஒண்ணுமே புரியல. பேசாட்டு எங்கிட்டாச்சும் பேருமான்ட்டு இருக்குது. இதை யார்ட்டையும் சொல்லவும் முடியாது. நான் யார்கிட்ட சொல்லல?
பாரு பூமாரி, சும்மா போன் பண்ணிட்டே இருக்காத. நான் வெளியூர் வந்திருக்கேன். எனக்கு உனக்கு எப்போ உன்கிட்ட பேசணும் எடுக்கணும் எனக்கு தெரியும். உன் வேலை என்னமோ அதை பாரு.
நானும் குடிச்சதுமே ஃபாரின் போயிடுவேன். இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? வெளி நாட்டுல டாக்டரை வேலை பார்க்கறது லேசுப்பட்ட விஷயமா? இவ்வளவு நாள் பேசி தானே இருந்த, இன்னும் உங்க வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதுபடி கேட்டு நட.
கடவுளும் இதயமும்.
பூமாரி.
ஆ, என்னண்ணே? இப்பதான் வந்தியா? டைம் ஆயிருச்சு. சாப்பிட்டியா?
ஆமா, நான் சாப்பிட்டேன். என்ன ஒரு மாதிரியா இருக்க? உடம்பு எதுவும் முடியலையா? சாப்பிட்டியா நீ? ஹால்ல இருந்து அன்னி கூட வந்து பேசிட்டு இருக்க வேண்டியதுதானே? நீ பாட்டு தனியா வந்து உட்காந்துருக்க, நான் தூங்கிட்டேன்னு நினைச்சேன். என்னனே, என்ன ஒரு மாதிரியா இருக்கா? உடம்பு எதுவும் முடியலையா பூமாரி? ஆஸ்பத்திரிக்கு என்ன போயிட்டு வருமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நான் சும்மா தான் உட்காந்துருக்கேன். தூங்கலான்ட்டு தான் வந்தேன், தூக்கம் வரல, அதான் சத்தா உட்காந்துருப்போமேன்னு உட்காந்துருக்கேன்.
சரி சரி, வேற ஒண்ணும் இல்ல உடம்புக்கு எதுவும்? ஏதாவது முன்னா சொல்லு, ஆஸ்பத்திரினா போயிட்டு வருவோம். அங்க அண்ணி ரெண்டு பேரும் இருக்காங்கல்ல, வந்து பேசிட்டு இருக்க வேண்டியதுதானே? சும்மா அப்படி வந்து உட்காந்துருக்க.
ஏன், இந்த வீட்டுல நான் தனியா கூட உட்காரக்கூடாதாக்கும்? எப்பவும் எல்லாரும் சேர்ந்தே தான் உட்காந்துருக்குமாக்கும்.
அப்படி இல்லம்மா, அப்படி சொல்லல. அண்ணி கூட வந்து பேசியிருந்தா உனக்கும் ஜாலியா இருக்கும், டைம் போறதே தெரியாதுல்ல, அதுக்கு தான் சொன்னோம். சரி, நாளைக்கு காலேஜ் உண்டுல?
ஆமாண்ணே, நாளை காலேஜ் இருக்குது. இன்னைக்கு தான் போகல.
என்ன பொண்ணு எதுவும் சொன்னாளா? எதுவும் வஞ்சாலடி ஒரு மாதிரியா இருக்குதே?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உன் முன்னாடி வந்தா நான் என்ன சும்மா விட்டுருவேனாக்கும்? அதெல்லாம் நல்லா கொடுத்து விட்டுருவேன். சும்மா தான் உட்காந்துருக்கேன். நீங்க போய் படுங்க பிசாட்டு. அத்தா, நீ எப்ப வருவேன்ட்டு இருந்தேன். உனக்கு போன் கூட போட்டு பேசிட்டு தான் இருந்தேன். சரி, நேர்ல சொல்றதுக்கும் போன்ல சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அத்தா, நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் தான்.
நீ தான் பேசுறியாக்கும், சந்தேகமா இருக்குடி. ரூமுக்குள்ள வந்தாலே அம்மா பூ கட்ட கூப்பிட்டுச்சு, அண்ணி துணியும் கத்திரி கோலமா நிக்குது கட் பண்ண கூப்பிட்டுச்சுன்ட்டு ஓடுவ. இன்னைக்கு என்ன நல்ல மூட்ல இருக்கியாக்கும்?
அது அப்பன் தான். இன்னைக்கு கோயிலுக்கு போனேன். அம்மா நின்னாங்க பார்த்தா. அம்மா ஃபர்ஸ்ட் பேசாம தான் போச்சு. நான் விட்டுருவேனா என்ன? அம்மாவிட்ட போய் கெஞ்சி கதறி காலில் உளுந்து, என்னை நீங்க ஆசீர்வாதம் பண்ணி தான் ஆகணும், நான் பண்ண தப்புதியா அப்படி இப்படின்னு பேசினேன். பாவம் அம்மாவே அழுதுருச்சு. சரி, நல்லா இருப்ப, நல்லா இருடி நீயும் உன் புருஷனும் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப பேசிக்கிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா போச்சுட்டான்.
என்ன என்ன பொண்ணி, அத்தை பேசுனாங்களா? அட அத்தை பாவம். அத்தை என்னதான் ஏசினாலும் பேசினாலும் ஏதோ வெளி இதுக்காக பேசுவாங்க, உள் மனசுல இருந்து பேசவே மாட்டாங்க. அவங்கள பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். யாராவது கீ கொடுத்தாதான் கீ கொடுத்த பொம்மையாட்டம் ஆடுவார்களே தவிர அவங்களுக்கா எதுவும் பேச தெரியாது. யாரையும் வஞ்சு கூட பேச மாட்டாங்க.
சரியா சொன்னதான். அம்மா பாவம் தான். அம்மா என்னம்மா சொல்லுச்சு, கூடிய சீக்கிரம் உன் அப்பாட்டையும் பேசி எடுத்து நல்ல மனசோடி உன்னை கொஞ்சம் நகை நட்டுலாம் கொண்டு தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. நான் அதெல்லாம் வேண்டாமா, எனக்கு நகை நட்டு முக்கியம் இல்ல, உங்க அன்பும் பாசம் தான் எப்பவுமே எனக்கு முக்கியம் அப்படின்னு.
சரியாத்தானே பொண்ணு சொல்லியிருக்க, நீ ஏன் பொண்டாட்டி இல்ல, சரியாத்தான் பேசுவ. அத்தைக்கு இலகுன மனசு. அவங்களா நாளைக்கு நகை நட்டு எது கொடுத்தாலும் வாங்க கூடாது. என்ன பொண்ணி, நான் இருக்கேன் உனக்கு எல்லாம் செஞ்சு போட. நான் இப்போதைக்கு பணம் காசு இல்லாம இருக்கலாம், ஆனா எப்படியாவது கூடிய சீக்கிரம் நல்லா வேலை பார்த்து உனக்கு எல்லாம் செஞ்சு போடுவேன், சரியா?
ஆமாத்தா, எனக்கு நீ வாழ்க்கையில மறக்க முடியாத நாள். ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான்.
இந்த சந்தோஷத்தோட இன்னொன்னு உனக்கு ஒரு சந்தோஷம் இருக்கு. நான் உனக்கு ஒண்ணு வாங்கிட்டு வந்திருக்கேன், என்னன்னு சொல்லு பாப்போம்.
எனக்கு வாங்கிட்டு வந்தீங்க? என்ன வாங்கிட்டு வந்தீங்க சொல்லுதான். என்ன வாங்கிட்டு வந்த?
ம்ஹும். நீ இதே சொல்லணும். சின்ன பிள்ளையில என்கிட்ட முத முத ஒண்ணு கேட்டியே, ஞாபகம் இருக்குதா?
உன்கிட்ட எம்புட்டோ கேட்டிருக்கேன். மாங்காய் பறிக்கலாம், நெல்லிக்காய் பறிக்கலாம், கொய்யாக்காய் பறிக்கலாம், இளநீ கூட குடிக்கலாம் வாத்தா அப்படிலாம் உன்னை கூப்பிட்டுருக்கேன். எனக்கு தெரிஞ்சு திருட்டு மாங்காய் தானே?
திருட்டு புத்தி அப்படியே இருக்கு. அடியே வேறடி, திங்கிறதுலே இருக்காத. வேற என்கிட்ட நீ கேட்ட ஒரு பொருள் நல்லா ஞாபகப்படுத்தி பாரு.
வேறயா? வேற என்ன கேட்டேன்? உன்கிட்ட நிறைய கேட்டிருக்கனே, ஏதாவது ஒண்ணு கேட்டிருந்தா ஞாபகம் இருக்கும். பாக்குற நேரமா அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடு அப்படின்ட்டு கேட்டிருக்கேன். அதனால என்னவா இருக்கும் தெரியலப்பா, நீ சொல்ல.
நான் கொடுத்த மயில் இறக வச்சிருக்கேன், ஆரஞ்சு மிட்டாய் பேப்பரை வச்சிருக்கேன், அப்புறம் வேற என்னமோ ஒண்ணு சொன்னியே, சேஃப்டி பின்னு அத வச்சிருக்கேன். அப்படியெல்லாம் சொன்னியே. நீ மொத மொத கேட்டதை மறந்துட்ட பத்தியா?
அது நீ எனக்கு வாங்கி கொடுத்தது, அதைத்தான் ஞாபகமா வச்சிருக்கேன். வாங்கி கொடுக்காதது எப்படி ஞாபகம் வச்சிருப்பாங்க சொல்லு? ரொம்ப சர்ப்ரைஸ் வைக்காததான் சொல்லு. ஹாய், கொலுசு கொடுத்தா கொலுசு, ஜல்ஜல் கொலுசு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
உனக்கு ஞாபகம் இல்ல? சின்ன பிள்ளையில ஒருக்க சைக்கிள் எடுத்துட்டு வந்தியா, எனக்கு சைக்கிள் சொல்லி கொடுத்தா அப்படின்ட்டு கேட்டியா? நான் கூட உன்னை வஞ்சி விட்டேனா? அப்ப கேட்டியா, அதான் நீ வளர்ந்தப்புறம் எனக்கு உனக்கு வேலை பாக்குற மொத துட்டுல எனக்கு கொலுசு எடுத்து கொடுப்பியா அப்படின்ட்டு கேட்டியே. நான் உன்கிட்ட சொன்னோம்ல, எங்க அம்மாக்கு எடுத்து கொடுப்பேன், என் தங்கச்சிக்கு எடுத்து கொடுப்பேன், உனக்கேண்டி நான் எடுத்து கொடுக்க போறேன், உன் அப்பன்ட்டு போய் கேளு அப்படின்ட்டு சொன்னேன்ல, மறந்துட்டியா நீ?
ஞாபகம் இருக்குது, ஞாபகம் இருக்குது. பரவாயில்லத்தா, இதெல்லாம் ஞாபகம் வச்சு கொலுசெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்க. உனக்கு இம்புட்டு ஞாபகம்லாம் இருக்குதா? அப்ப ஏன் எப்பப்பா என்ன வஞ்சுக்கிட்டே இருப்ப நீ?
ஆமா, எப்படா பொட்ட பிள்ளைய பேசுவோம் ஆண்டு வாயை தொங்க போட்டுட்டு போவோன்ட்டு அலையிறவன் நான் இல்ல, என்னைய தேடிதான் பிள்ளைய வரும்ட்டு நினைப்பேன்.
ஓஹோ, அதுதான் சார் என்னை அலைய வச்சீங்களாக்கும். இந்த இது எனக்கு தெரியாம போச்சே. இல்ல நானும் உங்களை அலைய விட்டுருப்பனே.
அது தெரியாம இருக்கனாலதான் இன்னும் நீ மக்கு பொண்ணியாவே இருக்குத.
யாரு? நானும் மக்கு பொன்னி. சொல்லுவீங்க சொல்லுவீங்க. பொண்டாட்டிக்கு ஆசையா செல்ல பேர் வைப்பாங்கன்னு பார்த்தா மக்கு முண்டக்கண்ணின்ட்டு நல்லா தானே பேர் வைக்கிறீங்க.
நான் எப்படி கூப்பிட்டாலும் அழகு தானே. நீ தானே சொல்லுவ முன்னாடி, நீ எப்படி கூப்பிட்டாலும் எனக்கு பிடிக்கும் அப்படின்ட்டு. அதே மக்குன்னு கூப்பிடுதேன். என் செல்ல முண்டை கண்ணில நீ.
என்ன சமாளிக்கிறீங்களோ?
அதான் அத்தையோட ஆசீர்வாதம் கிடைச்சிட்டுல, இன்னும் ஓடவோ ஒளியவோ மாட்டேல்ல.
ம்ஹும். இனி பிக் பாஸ் ஹவுஸ் மாதிரி ஓடவும் மாட்டேன், ஒளியவும் மாட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதான். அம்மா பேசுவாங்களோ என்னமோன்ட்டு நெஞ்சுக்குள்ள படபடபடான்ட்டு இருந்து, அவங்க பேசி என்னை கெட்டி பிடிச்சு நல்ல அடி அப்படின்னு சொன்னாங்களே, அப்பா எனக்கு எப்படி இருந்துச்சு. உன்கிட்ட உடனே போனை போட்டு சொல்லணுன்ட்டு தான் பார்த்தேன். சரி வரட்டு சாரு, சர்ப்ரைஸா சொல்லலான்ட்டு பார்த்தா நீ எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்க.
அப்போ சேகரன்ட்ட பேசினாலும் பேசணும், நமக்கு நல்ல வாழ்க்கைக்கு ஒரு விடியல் கிடைச்சிருக்கு. சேகரனே உனக்கு ரொம்ப நன்றி. சரி காலை காமி, கொலுசை போட்டு விடுறேன்.
இல்லத்தான் இருக்கட்டு. எந்த பொருள் வாங்கினாலும் நான் சாமி கிட்ட வச்சு அப்புறம் தான் போடுவேன். அதான் எனக்கு சின்ன பிள்ளைங்களே பழக்கம். அதனால நாளைக்கு சாமிக்கு முன்னக்க வச்சு கும்பிட்டுக்கிட்டு அப்புறமே போட்டுக்கிறேன். அது நீ தான் போட்டு விடணும்.
பொன்னி, எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு இன்னைக்கு.
என்ன இன்னைக்கா?
இல்ல இல்ல, எப்பவுமே உன்னை ரொம்ப பிடிக்கும். என் செல்ல பொன்னி, என் மாமா மக.
ஊற்றியா தீரும், நான் பன்னீர் ஊற்றினால் மாறும். தேகங்கள் பரிமாற உள்ளங்கள் இடமாறும். பேரின்ப பூஜைகளே உன் பெண்மைக்கு பரிகாரம். இல்லாமல் சொல்லாமல் நம் நெஞ்சுக்குள் போல லட்சம் பூ மலர் குளிருது, உயிர் குளிருது காதல் உறவா.